என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Cinema Fantasy channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மைகளை சொல்வதே. தமிழ் இயக்குனர் கனடாவில் இயக்கும் முழு நீள தமிழ் படம். கனடா அமெரிக்கா மாதிரி அதுவும் பெரிய நாடு, நிறைய தமிழர்கள் வசிக்கிறார்கள். இங்க மணிகண்டன் என்ற ஒரு இயக்குனர், அவர் ஏற்கனவே ஆந்தை என்ற ஒரு படத்தை எடுத்தார். அதுல கதை ரொம்ப வித்தியாசமான கதை. முகமூடி போட்டு ஒருவன் கொள்ளையடிக்கிறான், கொலை செய்கிறான், அதை கண்டுபிடிப்பது யார் என்பதுதான் ஆந்தை படத்தினுடைய திரைக்கதை. ஆந்தை படத்தினுடைய திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியவர் தான் மணிகண்டன். இவர் ஏற்கனவே நிறைய குறும்படங்களை எழுதி இயக்கியவர். கனடாவில் உள்ள தமிழர் சே கனகராஜ் அவர்கள் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு சென்றார் தமிழ் இயக்குனர் மணிகண்டன். கனகராஜிடம் ஒரு கதை சொன்னார் மணிகண்டன். இயக்குனர் மணிகண்டன் சொன்ன கதை பிடித்து போகவே கனடா தமிழர் கனகராஜ் அந்த படத்தை தானே சொந்தமாக தயாரிப்பதாக தீர்மானித்தார். அந்த படத்துக்கு கனடாவில் ஒரு காதல் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. கனடாவில் ஒரு காதல் படத்தினுடைய தொடக்க விழா மற்றும் பூஜை கனடாவில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடந்தது. சென்டிமெண்டா தமிழ் படங்கள் ஏதாவது ஒரு ஸ்டூடியோவில் பூஜை போடப்படும். அந்த ஸ்டூடியோவில் உள்ள பிள்ளையார் கோயிலில் பூஜை போடுவாங்க. ஆனா மணிகண்டனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, கனடாவில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கனடாவில் ஒரு காதல் இந்த படத்தினுடைய பூஜையை நடத்தியிருக்கிறார். சென்டிமெண்டாக முருகன் அருள் மணிகண்டனுக்கு உண்டு. மணிகண்டன்னா ஐயப்பன், ஐயப்பன் முருகனுடைய தம்பின்னு வரலாற்றுல அந்த புராணத்துல சொல்றாங்க. அந்த அடிப்படையில திருச்செந்தூர் முருகன் மணிகண்டனை ஒரு வெற்றி இயக்குனராக கண்டிப்பாக மாற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்கு உள்ளது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம காதல் வேற, கனடா காதல் வேற. இந்த படத்துல மிகவும் அழகான, இளமையான, ஒல்லியான தோற்றம் கொண்ட அழகி திவ்யா ரவிசங்கர் கதாநாயகியாக அறிமுகமாகிறார். அந்த படத்தை பாருங்க, உங்களுக்கே தெரியும். அவருடைய முகம் ஒரு பக்கம் பார்த்தா புரட்சியாளர் எம்ஜிஆருடன் பல படங்களில் கதாநாயகி நடித்த லதாவுடைய தோற்றம் ஞாபகத்துக்கு வரும். இன்னொரு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாராவுடைய தோற்றம் இருக்கும். இந்த மணிகண்டனுக்கு எப்பவுமே ஒரு ராசி என்னன்னா, அவருக்கு கதாநாயகிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கேமரா குணம் அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஆக்சுவலா அவர் ஒளிப்பதிவாளர் தான், ஒளிப்பதிவாளர் கம் இயக்குனர். அந்த அடிப்படையில கேமரா ஃபேஸ் உள்ள திவ்யா ரவிசங்கரை தன்னுடைய கதாநாயகியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். கனடாவில் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்காரு திவ்யா ரவிசங்கர். கதாநாயகன் புதுமுகத்தை நடிக்க வைக்கலாம் என்று முடிவில் இருக்கிறார் மணிகண்டன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கனடாவில் உள்ள அழகான நடிப்பு திறமை உள்ள தமிழ் பேச தெரிந்த இளைஞர்கள் மணிகண்டனை தொலைபேசியில் அழைத்து டெஸ்டுக்கு போகலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கனடாவில் ஒரு காதல்னு சொன்னா கனடாவில் காதல் எப்படி இருக்கிறது, அதாவது பிரேக்கப் எப்படி இருக்கு, காதல் எப்படி உருவாகுது, யார் காதலை கன்வே பண்றா, அந்த மாதிரியான விஷயங்கள். அது மட்டுமல்ல, கனடாவில் ஒரு காதல் உருவான விதமே கனடாவில் ஏற்கனவே அழகான புராதன சுற்றுலா தலங்களை தேர்ந்தெடுத்து விட்டார் இயக்குனர் மணிகண்டன். அதனால ஏற்கனவே போய் லொக்கேஷன் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டார் அவருடைய கேமரால. எங்கெங்க கேமரா வைக்கலாம் என்பதை மணிகண்டன் தேர்வு செய்ய இருக்கிறார். இந்த படத்துக்கு எடிட்டிங் பணியை ராகவேந்தர் கவனிக்கிறார். SR Ram இசையமைக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கும் மணிகண்டன் ஒளிப்பதிவையும் கவனித்துக் கொள்கிறார். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சேவ் கனகராஜ் மிகவும் நல்ல உள்ளம் படைத்தவர். இந்த வெளிநாட்டுல போனோம்னா திக்கு முக்காடி போவோம். நாம யாராவது ஒருத்தர் அழைப்பின் பேரில் சென்னோம்னா பிழைச்சோம், இல்ல எங்க போறதுன்னு விமான நிலையத்திலிருந்து திக்கி திணறி கடைசியில இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, கேரளா நடிகர் நடிச்ச படம், கடைசியில ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு தான் போகணும். அந்த மாதிரி இல்லாம இந்த சேவ் கனகராஜ் அங்குள்ள தமிழர்களுக்கு ஆபத் பாந்தவனாக இருக்கிறார். வேலை தேடுகிற வரைக்கும் அவருடைய வீட்டிலேயே தங்க வைத்துக் கொள்கிறார். சோத்தையும் போடுறாரு, அதுவும் தென்னக சோறு போடுறாரு. அதனால கிட்டத்தட்ட கனடாவினுடைய வள்ளல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு என்று சேவ் கனகராஜன் அங்குள்ளவர்கள் சொல்கிறார்கள். நம்ம இயக்குனர் மணிகண்டனே கனடாவுக்கு போய் இவரிடம் கதை சொன்ன உடனே எங்க தங்க போறீங்கன்னு இருக்காரு. பெக்க பெக்கன்னு விழிச்சிருக்காரு மணிகண்டன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் வீட்டிலே தங்கிங்க, என் வீட்டிலே ரூம் தரேன், டிஸ்கஷன் பண்ணுங்க, அதே மாதிரி கதை திரைக்கதை வசனம் எழுதுங்க என்று சொல்லி வசதி செய்து கொடுத்திருக்கிறார் சேவ் கனகராஜ். முதல்ல மணிகண்டனுக்கு இரண்டாவது படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் சேவ் கனகராஜுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் மணிகண்டன் நாங்கள் கனடாவுக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசமும் டொரண்டோ, அந்த அணைக்கட்டு எல்லா இடத்துக்கும் போய் நான் சுற்றுலாத்தலங்கள் எல்லாத்தையும் போய் லொக்கேஷன் செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு. இதையும் சேவ் கனகராஜ்கிட்ட காமிச்சிருக்காரு. அதனால சேவ் கனகராஜ் மிகவும் உற்சாகமா இருக்கிறார். இப்போ அவர் வந்து அந்த தயாரிக்கிற படத்தை லாபம் அடைவதற்கான வழி என்னன்னா, முதல்ல கனடாவில் அந்த தமிழ் படத்தை திரையிடுவாங்க. கனடாவில் தியேட்டர்கள் கிடைக்கலனா கூட இந்த மாதிரி பட்ஜெட் படங்கள் கனடாவில் போய் வாழ்றாங்க இல்லையா, தமிழர்கள் வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த படத்தை ஞாயிற்றுக்கிழமையாவது சனிக்கிழமையாவது போடுவார்கள். அப்போ அதுல ஒரு கலெக்ஷன் வரும். அதனால அங்க கனடாவில் ஒரு கலெக்ஷனை பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் கனடாவில் எடுக்கப்பட்ட தமிழ் படம்னு சென்னையில விளம்பரப்படுத்தி தமிழ்லையும் கலெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் படமாக்கப்பட்ட படம் என்பதால் இந்தி, தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளத்திலையும் அந்த மொழிமாற்று உரிமை வாங்கி படம் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அதுலேயும் எடுத்த எடுப்புல முதல் பட ஒரு சுமாரான படத்தை எழுதி இயக்கியிருந்தாலும் ஆந்தை படத்தினுடைய இயக்குனர் மணிகண்டனுக்கு கனடாவில் தமிழ் படம் தயாரிக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சதுக்கு பாராட்டணும். அதுக்கு அதாவது கடவுள் வந்து நமக்கு நேரடியாக உதவ மாட்டார். கடவுள் யாரையாவது ஒரு தூதரை அனுப்பி, ஒரு மனிதனை அனுப்பி கடவுள் வடிவத்தில் அந்த மனிதனை ஹெல்ப் பண்ணுவார். அவர் தான் சேவ் கனகராஜ். அவர் வந்து திருவாரூர் மாவட்டம் உள்ளிக்கோட்டை என்பதுதான் அவருடைய சொந்த ஊர். ஆனா இப்போ உள்ளிக்கோட்டையிலிருந்து அங்க கனடாவுக்கு சென்று அங்கேயே பங்களா வாங்கி அங்கேயே தொழில் செய்து கொண்டிருக்கிறார். எப்பவுமே இந்த வெளிநாட்டுக்கு போனாலும் எங்கேயோ இதயத்துல ஓரமா ஒரு விதை இருக்கும், சினிமால எப்படியாச்சும் நம்ம வந்து தயாரிப்பாளர் ஆகணும் அப்படிங்கிறது. அந்த விதைக்கு தண்ணியை ஊற்றி மரமாக்கியிருக்காரு நம்ம இயக்குனர் மணிகண்டன். அந்த அடிப்படையில ஒரு கலையாரமும் உள்ள சேவ் கனகராஜுக்கு நல்ல இயக்குனர் மணிகண்டன் கிடைத்திருக்கிறார். கனடாவில் ஒரு காதல். இந்த கனடாவில் ஒரு காதல் பல்வேறு பாத்திரங்களுக்கு நடிகர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்போ இங்கிருந்து அங்க போய் படம் எடுக்கிறது வந்து அது கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜய், அஜித்துக்கு தான் முடியும். ஏன்னா அவங்க ஹீரோனா தான் ஃபைனான்ஸ் பண்றதுக்கு ஆள் கிடைப்பாங்க. இப்போ ஃபைனான்ஸ் பண்றதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அதனால கனடாவில் உள்ள தமிழர்களையே அந்த படத்தில் நடிக்க வைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் மணிகண்டன். எனவே இந்த படத்தினுடைய விளம்பரம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு நீங்கள் மணிகண்டனிடம் பேசி உங்களுக்கு என்ன பாத்திரம் என்பதை நேரில் போய் தெரிந்து கொள்ளலாம். எனவே இது ஒரு நல்ல வாய்ப்பு. கனடாவில் தமிழ் படங்கள் நடிக்கணும்னு ஆசை உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை. வேலை வரும், காசு வரும், நல்ல சம்பளத்தை வாங்கிட்டு சந்தோஷம் இருப்பாங்க. ஆனா மனசுல இருக்க நடிப்பு தீனிக்கு அங்க கனடாவில் தீனி போட முடியாது. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கனடாவில் உள்ள தமிழர்களை கேட்டுக்கொள்கிறோம். கனடாவில் ஒரு காதல், தமிழ் இயக்குனர் மணிகண்டன் இயக்கும் ஒரு தரமான காதல் த்ரில்லர் படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.